இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் சக நாட்டவரை கத்தியால் தாக்கிய ருமானியர் போலீசாரிடம் சரண். கழிவறையில் மாணவர்களின் தவறான நடத்தை, பேர்ன் பள்ளிக்கூடம் எடுத்த அதிரடி நடவடிக்கை. மியன்மாரில் நிலநடுக்கம், சுவிஸ் எய்ட் அமைப்பு ஐந்து லட்சம் பிராங்குகள் உதவி. சுவிட்சர்லாந்தில் நாளை முதல் கோடை கால நேரமாற்றம் ஆரம்பம். மகனை இழந்த கவலையில் உயிரை மாய்த்துக் கொண்ட தாய், சுவிட்சர்லாந்தில் சோகம். யூரோ மில்லியன்ஸில் சாதனை வெற்றி, இருநூற்று ஐம்பது மில்லியன் யூரோக்களை வென்ற அதிர்ஷ்டசாலி. தவறான சல்யூட் அடித்தமையால் பாசல் போலீஸ் அதிகாரி பணி நீக்கம்.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஐந்து ஜூரிச். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு.
உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். புதன்கிழமை மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பேர்னுக்கு அருகிலுள்ள வெங்கியில் உள்ள பேர்ன் ஸ்திராசவில் ஒரு ஓட்டுநர் கணிசமான அளவு அதிக வேகத்தில் வாகனம் ஓட்டிச் சென்றார். அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். வாகனத்தின் வேகத்தை அளக்க போலீசார் ரேடார் கருவியை பயன்படுத்தினர். இந்த சாலையில் அதிகபட்ச வேகம் மணிக்கு எண்பது கிலோமீட்டர்களாகும். ஆனால் காரானது மணிக்கு நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தது. இந்த மதிப்பு ஏற்கனவே சட்ட அளவிட்டு சகிப்புத்தன்மையை கழித்த பிறகு தீர்மானிக்கப்பட்டது. அதாவது ஓட்டுநர் அனுமதிக்கப்பட்டதை விட மணிக்கு அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்தார். இதற்கு காரணமான முப்பத்தி ஏழு வயதுடைய ஓட்டுநரை போலீசார் பின்னர் அடையாளம் காண முடிந்தது. இது பாரிய வேகத்தை உள்ளடக்கியதால் இந்த சம்பவம் சுவிஸ் சட்டத்தின் கீழ் வேக குற்றம் என்று அழைக்கப்படுவதன் கீழ் வருகிறது. சட்டத்தின்படி நகர்ப்புறங்களில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் வேகமாகவும் ஊருக்கு வெளியே மணிக்கு அறுபது கிலோமீட்டருக்கு மேல் வாகனம் ஓட்டுபவர்கள் வேகமானவர்களாக கருதப்படுகின்றனர். இத்தகைய மீறல்கள் குறிப்பாக கடுமையாக தண்டிக்கப்படுகின்றன. முப்பத்தி ஏழு வயதுடைய ஓட்டுநர் இப்போது கடுமையான விளைவுகளை எதிர்கொள்கிறார். அவர் நீதிமன்றங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அத்துடன் கடுமையான அபராதம், உரிமம் இடைநிறுத்தம் அல்லது சிறை தண்டனை எதிர்கொள்ளலாம். போலீசார் விசாரணையை முடித்து அரசு வழக்கறிஞரிடம் வழக்கை ஒப்படைப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராபன்டன் மாகாணத்தில் உள்ள பிரியன்ஸ் கிராமம் நிலச்சரிவு அபாயத்தில் உள்ளதால் மூடப்பட்டுள்ளது. வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள் சனிக்கிழமை திரும்ப அனுமதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடர்ந்த மூடுபனி மற்றும் மழை சரிவில் பார்வை திறனை கடுமையாக மட்டுப்படுத்தியதாக அல்பூலா நகராட்சி விளக்கமளித்தது. சாய்வு தொடர்ந்து கண்காணிக்கப்படுவதால் ஆரம்ப நிலையிலேயே சாத்தியமான இயக்கங்கள் அல்லது ஆபத்துகளை கண்டறிய தெளிவான பார்வை முக்கியமானது. இந்த கட்டுப்பாடு இல்லாமல் கிராமத்துக்குள் மக்களை அனுமதிப்பது மிகவும் ஆபத்தானது. பிரியன்ஸை சுற்றியுள்ள விவசாய பகுதிகள் பாதுகாப்பற்றதாக இருப்பதால் பகுதியளவு மாத்திரமே அணுக அனுமதிக்கப்படுகிறது. கிராமம் வெள்ளிக்கிழமை சிறிது நேரம் திறந்திருந்தது. எண்பத்தாறு பேர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் வீடுகளிலிருந்து தனிப்பட்ட பொருட்களை அகற்றி தங்கள் வீடுகளின் நிலையை பற்றி அறிந்து கொண்டனர். கிராமத்துக்கு மேலே உள்ள சரிவு எந்த நேரத்திலும் சரியலாம் என்ற அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நிலைமை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. அத்துடன் வானிலையை பொறுத்து மீண்டும் எப்போது வருகைகள் சாத்தியமாகும் என்பதை அதிகாரிகள் முடிவு செய்வர். யூரோ மில்லியன்ஸ் லாட்டரி வரலாற்றில் ஆஸ்திரியாவை சேர்ந்த அதிர்ஷ்டசாலி ஒருவர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளார். சனிக்கிழமை அன்று ஆஸ்திரிய லாட்டரிகள் அறிவித்தபடி வெள்ளிக்கிழமை மாலை ஒருவர் நம்ப முடியாத இருநூற்று ஐம்பது மில்லியன் யூரோக்களை வென்றார். தனி உரிமை காரணங்களுக்காக நபரின் அடையாளம் வெளியிடப்படவில்லை. இந்த சாதனை ஜாக்பாட்டிற்கான வெற்றி எண்கள் பத்து, இருபத்தி ஒன்று, முப்பது, நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஐந்து ஆகும். மேலும் நட்சத்திர எண்கள் ஒன்று மற்றும் ஒன்பது. ஜாக்பாட் கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புடையது. இது யூரோ மில்லியன்களில் இதுவரை செலுத்தப்பட்ட மிகப்பெரிய பரிசாக அமைந்தது. அதிர்ஷ்டசாலி வெற்றியாளர் மொத்தம் நான்கு குறிப்புகளை விளையாடியிருந்தார். அதில் கடைசியாக சரியான வெற்றி கிடைத்தது. டிக்கெட்டுக்கான பங்கு பத்து யூரோ மாத்திரமே. இதுபோன்ற சாதனை வெற்றி ஆஸ்திரியாவுக்கு சென்றது இது முதல் முறையல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மிக அதிக யூரோ மில்லியன்ஸ் ஜாக்பாட் ஏற்கனவே அங்கு வென்றது. யூரோ மில்லியன்ஸ் என்பது சுவிட்சர்லாந்து மற்றும் லிச்சென்ஸ்டைன் உட்பட மொத்தம் பன்னிரண்டு நாடுகளில் விளையாடக்கூடிய பிரபலமான லாட்டரி ஆகும். செவ்வாய்க்கிழமை அடுத்த வரைபடத்திற்கு முக்கிய பரிசு விநியோகிக்கப்பட்டுள்ளதால் புதிய ஜாக்பாட் இப்போது பதினாறு மில்லியன் பிராங்குகளுக்கு திரும்பியுள்ளது. யூரோ மில்லியன்ஸை விளையாடும் எவரும் ஜாக்பாட்டை வெல்வதற்கு ஐந்து முக்கிய எண்கள் மற்றும் இரண்டு நட்சத்திர எண்களை பொருத்த வேண்டும். வெற்றி பெறுவதற்கான இந்த மிக குறைந்த வாய்ப்புகள் இருந்த போதிலும் ஆஸ்திரியாவிலிருந்து வெற்றி பெறுபவருக்கு அதிர்ஷ்டம் பலனளித்துள்ளது. ஒரே ஒரு உதவி குறிப்பில் அவர் அல்லது அவள் வாழ்நாள் முழுவதும் நிதி பாதுகாப்பை வழங்கும் அதிர்ஷ்டத்தை வென்றார். மார்ச் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அதிகாலை சூரிச்சின் மாவட்டம் ஒன்றில் ஒரு வன்முறை மோதல் ஏற்பட்டது. இதில் ஒரு நபர் கத்தியால் குத்தும் ஆயுதத்தால் உடலில் பலத்த காயமடைந்தார். ஆயுதத்தால் காயப்படுத்திய நபர் போலீசில் சரணடைந்தார். மதியம் மூன்று மணியளவில் நாற்பத்தி ஏழு வயதான ருமானியர் சூரிச் நகர காவல் நிலையத்தில் ஆஜரானார். நேற்று முன்தினம் இரவு சக நாட்டவரோடு தகராறில் ஈடுபட்டதாகவும் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்தார். சர்ச்சைக்கான சரியான பின்னணி இன்னும் தெளிவாக இல்லை. உடனே போலீசார் அந்த நபரை பிடித்து சூரிச் கண்டோனல் போலீசில் ஒப்படைத்தனர். அரசு வழக்கறிஞரின் உத்தரவின் பேரில் தடயவியல் நிறுவனம் சூரிச் ரத்தத்தின் தடயங்கள் அல்லது பிற தடயங்கள் போன்ற சாத்தியமான ஆதாரங்களை பாதுகாப்பதற்காக ஒரு விரிவான தடயவியல் விசாரணையை மேற்கொண்டது. அவரது போலீஸ் விசாரணைக்கு பிறகு சந்தேக நபர் சூரிச் மாகாணத்தின் பொது வழக்கறிஞருக்கு ஒப்படைக்கப்பட்டார்.
வேண்டுமென்றே கொலை முயற்சி என்ற சந்தேகத்தின் பேரில் கட்டாய நடவடிக்கைகள் நீதிமன்றில் அதிகாரம் விண்ணப்பித்தது. இதன் பொருள் அந்த நபர் தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்படுவது மாத்திரமல்லாமல் பாதிக்கப்பட்டவரின் மரணத்தை வேண்டுமென்றே ஆபத்தில் ஆழ்த்தியதாக சந்தேகிக்கப்படுகிறார். சம்பவத்தின் சரியான தன்மை விசாரணையில் உள்ளது. குற்றத்தை பதிவு செய்யக்கூடிய சாட்சிகள் அல்லது வீடியோ பதிவுகள் உள்ளதா என போலீசார் சோதனை செய்கின்றனர். தகராறு எதனால் ஏற்பட்டது என்பதை கண்டறியும் முயற்சியும் மேற்கொள்ளப்படுகிறது. தாக்குதலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து தற்போது எந்த தகவலும் இல்லை. விசாரணை இன்னும் இடம்பெறுவதால் அவர் குற்றவாளியா என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கும் வரை சந்தேக நபர் நிரபராதி என்று கருதப்படுகிறது. பேர்னில் உள்ள பாம்பிளிஸில் உள்ள ஒரு பள்ளி வன்முறை மற்றும் நாசவேலை சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடந்ததை தொடர்ந்து கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியது. தவறான நடத்தையை தடுக்க பள்ளி கழிப்பறை கதவுகளை அதிரடியாக அகற்றியது. பின்னர் பெற்றோர்களின் எதிர்ப்புக்கு பின்னர் அவற்றை மீண்டும் நிறுவியது. ஆனால் கழிப்பறைகளை பூட்டி வைத்திருந்தது. இதனால் ஒவ்வொரு முறையும் கழிப்பறைக்கு செல்லும் முன் மாணவர்கள் ஆசிரியர்களிடமிருந்து சாவியை கோர வேண்டியிருந்தது. மாணவர்கள் கழிப்பறைகளில் சண்டையிடுதல் மற்றும் சுவர்களை அசுத்தப்படுத்துதல், புகைப்பிடித்தல் போன்ற செயற்பாடுகளையும் மேலும் சட்டத்துக்கு புறம்பான நில நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் பள்ளி நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கை பல பெற்றோர்கள் எதிர்த்துள்ளதோடு கோபமடைந்தனர். இந்த நடவடிக்கைகளை நியாயமற்ற கூட்டு தண்டனை என்று அவர்கள் வாதிட்டனர். பள்ளி முதல்வர் பாஸ்டியன் ஸ்டால்டர் பள்ளி கடுமையான நடத்தை சிக்கல்களோடு போராடுகிறது, எனவே அவற்றை கட்டுப்படுத்த இவ்வாறான நடவடிக்கைகள் அவசியம் என்று கூறி நடவடிக்கைகளை ஆதரித்தார். எனினும் இதுபோன்ற விவாதம் பெற்றோருக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் இடையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. மகனை இழந்த கவலையில் பிரித்தானிய பெண் ஒருவர் சுவிட்சர்லாந்தில் உள்ள கிளினிக்கில் தன்னிச்சையாக உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். ஐம்பத்தொரு வயதான அன் கேனிங் குடும்பத்தினருக்கு எதுவும் தெரிவிக்காமல் பெகாசோஸ் கிளினிக்கில் உயிரை மாய்த்துக் கொண்டது தெரிய வந்தது. டென்னிஸ் பயிற்சியாளராக வேலை செய்து கொண்டிருந்த இருபத்தி ஆறு வயதான அவரது மகன் ஜோ கேனிங் பத்தொன்பது மாதங்களுக்கு முன்பு திடீரென உயிரிழந்தார். அன் வழக்கமான விடுமுறைக்கு சென்றதாக குடும்பத்தினர் நினைத்திருந்தனர். ஆனால் அவரிடமிருந்து வந்த குட் பை கடிதங்கள் அவர்களை துயரத்தில் ஆழ்த்தியது. அன்னின் சகோதரி டெலியா பெகாசோஸ் கிளினிக்கு பலமுறை மின்னஞ்சல் அனுப்பிய பிறகே அவரது மரணம் உறுதியானது. அன்னின் கடிதத்தில், நீங்கள் இதை படித்தால் நான் இனி இல்லை, என் மகனை சந்தித்து சில கேள்விகள் கேட்க வேண்டும், எனது முடிவை மாற்ற யாராலும் முடியாது என எழுதியுள்ளார். அன்னின் உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு எந்த தீவிர நோயும் இல்லை என அவரது சகோதரி தெரிவித்தார். பெகாசோஸ் கிளினிக் அனைத்து செயல்களும் சுவிட்சர்லாந்து சட்டப்படி நடப்பதாக விளக்கம் அளித்தது. ஆனால் அனின் மரணம் அவரது குடும்பத்தை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது.
மார்ச் முப்பது தொடக்கம் முப்பத்தொன்று சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவில் சுவிட்சர்லாந்து கோடை நேரத்திற்கு மாறும். அதாவது கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் முன்னோக்கி நகரும். சரியாக அதிகாலை இரண்டு மணிக்கு நேரம் அதிகாலை மூன்று மணிக்கு உயர்ந்து இரவை ஒரு மணி நேரம் குறைக்கும். இந்த நேர மாற்றம் சுவிட்சர்லாந்துக்கு மாத்திரமல்ல, பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளுக்கும் பொருந்தும். பகல் சேமிப்பு காலம் இப்போது மார்ச் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அக்டோபர் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முடிவடைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கோடை நேரம் இருநூற்று பத்து நாட்கள் நீடிக்கும். அக்டோபர் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடிவடையும். அப்போது கடிகாரங்கள் அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை பின்னோக்கி அமைக்கப்பட்டு குளிர்கால நேரம் என்றும் அழைக்கப்படும் நிலையான நேரத்திற்கு திரும்பும். பகல் சேமிப்பு நேரத்தின் பின்னணியில் உள்ள யோசனை என்னவெனில், நீண்ட கோடை நாட்களில் இயற்கையான பகலை சிறப்பாக பயன்படுத்துவது. அதிகாலை முதல் மாலை வரை ஒரு மணி நேரம் சூரிய ஒளியை மாற்றுவதன் மூலம் மக்கள் மின்சாரத்தை சேமிக்கலாம், ஆற்றல் நுகர்வை குறைக்கலாம், அத்துடன் மாலையில் நீண்ட பகல் நேரத்தை அனுபவிக்கலாம். சில நாடுகளில் பருவகால நேர மாற்றம் ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறியுள்ளது. ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இத்தாலி போன்ற அண்டை நாடுகளில் பகல் சேமிப்பு நேரத்தை முற்றிலுமாக ஒழிப்பதா என்பது குறித்து தொடர்ந்து விவாதங்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் நேர மாற்றத்தை ரத்து செய்ய முன்மொழிந்தது. ஒவ்வொரு உறுப்பு நாடும் கோடை நேரத்திலோ அல்லது நிலையான நேரத்திலோ நிரந்தரமாக இருக்க தேர்வு செய்தது. இருப்பினும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் ஒரு பொதுவான அணுகுமுறையில் உடன்பட முடியாததால் திட்டம் தோல்வியடைந்தது. பல நிபுணர்கள் மற்றும் விமர்சகர்கள் வருடத்துக்கு இரண்டு முறை கடிகாரங்களை மாற்றுவது மக்கள் மற்றும் விலங்குகள் மீது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்று வாதிடுகின்றனர். இதனால் சோர்வு, மோசமான செறிவு மற்றும் தூக்க கலக்கம் ஏற்படுகிறது. கடிகார மாற்றத்துக்கு பிறகு நாட்களில் ஓட்டுநர்கள் அதிக சோர்வாக இருப்பதால் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பண்ணை விலங்குகள் குறிப்பாக பால் கறக்கும் அட்டவணைகளை மாற்றுவதில் சிரமப்படுகின்றன. இதனால் மன அழுத்தம் ஏற்படுகிறது. இப்போதைக்கு சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் பருவகால நேர மாற்ற முறையை தொடர்ந்து பின்பற்றுகிறது. பகல் சேமிப்பு நேரத்தை ஐரோப்பிய ஒன்றியம் எப்போதாவது ரத்து செய்ய முடிவு செய்தால் அண்டை நாடுகளுடன் ஒத்திசைவதாக இருக்க சுவிட்சர்லாந்து அதன் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். இருப்பினும் தற்போது கோடை மற்றும் குளிர்கால நேரத்துக்கு இடையில் மாறுவதை நிறுத்துவதற்கு உறுதியான திட்டங்கள் எதுவும் இல்லை. தென்கிழக்கு ஆசியாவில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடாரங்கள், சமையலறை பெட்டிகள், போர்வைகள் மற்றும் பிற உணவு அல்லாத பொருட்களை விரைவாக வழங்க சுவிஸ் எய்ட் விரும்புகிறது என்று அந்த அமைப்பு இன்று அறிவித்தது. ஐந்து லட்சம் பிராங்குகளின் அவசர உதவியானது ஷான் மாநிலம் மற்றும் பிற பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட சமூகங்களை ஆதரிப்பதற்காக வழங்கப்பட உள்ளது. சுவிஸ் எய்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு முதல் நாட்டில் செயலில் உள்ளது. அத்துடன் மனிதாபிமான உதவியில் பல வருட அனுபவத்தை கொண்டுள்ளது. ஹெல்வெட்டாஸ் உதவி அமைப்பு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு ஒரு லட்சம் பிராங்குகளை வழங்கி வருகிறது. இந்த பணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, சுகாதார பொருட்கள் மற்றும் பிற தேவையான நிவாரணப் பொருட்களை விநியோகிக்க பயன்படுத்தப்படும். தென்கிழக்கு ஆசியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் மியன்மாரில் மையம் கொண்டிருந்தது. அமெரிக்க நிலநடுக்க ஆய்வு மையம் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் பதிவாக அந்த பகுதியில் குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தியது. மியன்மாரில் ஆளும் ராணுவ தலைமை ஏற்கனவே ஆயிரத்துக்கு மேற்பட்ட இறப்புகளை உறுதிப்படுத்தியுள்ளது. அண்டை நாடான தாய்லாந்தில் ஒரு சில இறப்புகள் மாத்திரமே அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டன. ஆனால் நூறுக்கு மேற்பட்டவர்களை காணவில்லை. சுவிஸ் எய்ட் மற்றும் ஹெல்வெட்டாஸ் வழங்கும் அவசர உதவியானது தங்குமிடம், உணவு மற்றும் மருத்துவ பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவாகவும் திறமையாகவும் உதவிகளை நோக்கமாக கொண்ட ஒரு பெரிய சர்வதேச உதவி திட்டத்தின் ஒரு பகுதி. பொருள் ஆதரவுக்கு கூடுதலாக உட்கட்டமைப்பின் நீண்டகால மறுசீரமைப்பு மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்களை உறுதிப்படுத்துவதற்கு உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் பிற உதவி அமைப்புகளுடன் ஒருங்கிணைப்பு முக்கியமானதாகும். டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் பணி அமர்த்தப்பட்ட போது பாசல் ஸ்டட் மாகாண காவல் படையைச் சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி தனது நடத்தைக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டார். காவல் நிர்வாகத்தின் உள் குறிப்பின்படி அந்த அதிகாரியின் தவறான நடத்தையில் ஒரு தவறுக்கு அப்பாற்பட்ட பல கடுமையான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. நடவடிக்கையின் போது அதிகாரி ஹிட்லர் சல்யூட் என்று விளக்கப்பட்ட ஒரு சைகையை செய்ததாக கூறுகின்றன. இது ட்ரம்ப் நிகழ்வில் எலோன் மஸ்க் சம்பந்தப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய தருணத்தை குறிப்பிடுகிறது. இது தவிர அதிகாரி பெண் சக ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார். இது அவர்களின் கண்ணியத்தை மீறும் செயல்களாகும். ஒரு உள் விசாரணை இந்த குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்தியது. அதிகாரியின் நடத்தை பாசல் காவல்துறையின் மதிப்புகள் மற்றும் பணிக்கு முரணான ஒரு ஆழமான சிக்கலான அணுகுமுறையை பிரதிபலித்தது என்பதை வெளிப்படுத்தியது. குற்றச்சாட்டுகள் தெரிய வந்த பிறகு அந்த அதிகாரி உடனடியாக பணியிலிருந்து நீக்கப்பட்டு வளாகத்திலிருந்து தடை செய்யப்பட்டார். இந்த நடவடிக்கைகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள நிலையில் அவர் இப்போது அறிவிப்புடன் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். வழக்கின் விவரங்கள் குறித்து மேலும் கருத்து தெரிவிக்க போலீசார் மறுத்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களால் ஏதேனும் முறையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதா என்பது தெளிவாக இல்லை. இந்த சம்பவம் பாசல் ஸ்டட் காவல் படைக்கு மிகவும் முக்கியமான நேரத்தில் வந்துள்ளது. ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே பணியாளர் பற்றாக்குறை மற்றும் அதன் உள் சூழலை மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளால் போராடி வருகின்றனர். பாரபட்சமான அல்லது மனிதாபிமானமற்ற நடத்தை எந்த சூழ்நிலையிலும் பொறுத்துக் கொள்ளப்படாது என்று அதிகாரிகள் வலியுறுத்தினர்.